இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா மெரினா பே சாண்ட்ஸ்க்கு மேலே தாங்க போக போகிறோம். இது தெரியுது இல்லையா பின்னாடி, எனக்கு பின்னாடி இதுதான் மெரினா பே சாண்ட்ஸு. இப்போ இங்கே தான் போக போகிறோம். இதில் வந்து டவர் 1, டவர் 2, டவர் 3ன்பாங்க. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு எல்லாமே, இது எல்லாமே ஹோட்டல்ஸ் தான், 5 ஸ்டார் ஹோட்டல்ஸு. இதில் டவர் 1 போக போகிறோம். டவர் 1 மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் இந்த வியூலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். மேலேருந்து பார்க்குறப்போ எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த பில்டிங்ஸு இது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே போன பிறகு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ டவர் 1ல் வந்து 57th floor infinity pool Lavo restaurant வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தா அப்படி ஒரு வியூங்க. அப்படியே உள்ளே நுழையிறப்போ அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்படியே லாவோன்னு போட்டு இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி ஸ்விம்மிங் பூல் போகிற வழி. அது நம்ம போக முடியாது, இங்கே தங்கியிருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். அப்படியே வெளியே வந்தோம்னா ஆப்போசிட் சைடில் கூட ஃப்ரீயாக நீங்கள் வியூ பார்க்கலாம். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா எல்லோரும் நிறைய பேர் நின்று இங்கே வியூ பார்த்துட்டு வியூ பாயிண்ட் கூட இருக்குது, அதுலேயும் பார்க்கலாம். சரி வாங்கன்னு நம்ம லாவோ ரெஸ்டாரண்ட்குள்ளே போயாச்சு. கிறிஸ்மஸ் டைம்ன்றதுனால கிறிஸ்மஸ்க்காகன்னு டெக்கரேட் வேறு பண்ணி வச்சுருந்தாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ, அந்த சேரட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது டெக்கரேஷன்ஸு. அதெல்லாம் தாண்டி நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வச்சு நம்மளை கூப்பிட்டு போனாங்க. நம்ம அவுடோர் ஸ்பேஸ் கேட்டதுனால நமக்கு அவுடோர் ஸ்பேஸ் தான் கொடுத்தாங்க. இதுதான் நம்மளோட டேபிள். இந்த டேபிள்லேருந்து பார்க்குறப்பவே வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே எவ்வளோ தூரத்துக்கு ஷிப்பு, போட்டு எல்லாம் குட்டி குட்டியாக தெரியுது. மரம்லாம் எவ்வளோ சின்னதாக தெரியுதுன்னு பார்க்கவே நல்லாயிருக்கு. இது பார்க்குறதுக்கு அங்கங்கே வியூ பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம க்ளோஸ்அப்லையும் பார்க்கலாம். கார்டன்ஸ் பை the பேலாம் பாருங்கள், மேலேருந்து பார்க்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் வர்றதுக்கு மொதவே நம்ம ப்ரீ புக்கிங் பண்ணணும். அது ஃப்ரீ தான், ஆனால் புக் பண்ணிட்டு தான் வர முடியும். பர்த்டேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணதுனால அவங்க சர்ப்ரைஸாக அவங்க கேக்கு நமக்கு கொடுத்தாங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக. ஸோ பர்த்டே கேக்கை அங்கேயே கட் பண்ணிவிட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வியூவோட அந்த டாப்பில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நாங்கள் 5:30க்கு போயிட்டு 7:30 வரைக்கும் அங்கே இருந்தோம். இந்த வெஜிடேரியன் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. அது போக வெஜிடபிள் பாஸ்தா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இதே இது மெரினா பே சாண்ட்ஸ் அப்சர்வேட்டரி டெக்கு வழியாகவும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு $39 பே பண்ணிவிட்டு சும்மா நின்றுட்டு பார்த்துட்டு வர்றதை விட இது எல்லா சைடு வியூவையும் நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கு இது உண்மையிலே டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இருக்கிறதுலே அல்டிமேட் இந்த ட்ரிங்க்கு தாங்க. லைச்சி பைனாப்பிள் ட்ரிங்க்கு சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு. ஃபுட்டோடு என்ஜாய் பண்ணிக்கிட்டு டாப் வியூவிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. உண்மையிலே மறக்க முடியாத என்னோடய birthday ஆயிடுச்சு இது. ஆக்சுவலாக மெரினா பே சாண்ட்ஸுன்றது ஒரு சூப்பர் 5 ஸ்டார் ஹோட்டல் தாங்க. நிறைய ரூம்ஸ் இருக்கும், 3 டவர் இருக்கும். அந்த 3 டவர் மேலே ஒரு போட் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த போட்க்கு மேலே தான் இந்த ரெஸ்டாரண்ட்டு இருக்குது. டவர் 1க்கு மேலே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. டவர் 3லேருந்து பாருங்கள், இந்த ஸ்விம்மிங் பூல் தெரியும். இது இன்ஃபினிட்டி ஸ்விம்மிங் பூல்னுபாங்க. எட்ஜில் இருக்கும். இந்த ஸ்விம்மிங் பூலில் யாருமே போயிட முடியாது. இங்கே ஸ்டே பண்ணுறவங்க மட்டும்தான் போய் என்ஜாய் பண்ண முடியும். ஆனால் நம்ம லாவோ ரெஸ்டாரண்ட்லேருந்து இந்த ஸ்விம்மிங் பூல் வியூவையும் நம்மளால் பார்க்க முடியும். பாருங்கள், மக்கள் எவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு.
இப்போ பாருங்கள், டைம் இப்போ 7:15 ஆயிடுச்சு. நைட் வியூவில் மேலேருந்து பார்க்குறப்போ கார்டன்ஸ் பை the பே, இந்த மெரினா பேவோட event space, art and science museum, Merlion park எல்லாம் எவ்வளோ சூப்பராக ஜொலிக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த நைட் வியூலையும் பார்க்குறதுக்கு டே வியூவும் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நைட் வியூவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிங்கப்பூரை சுற்றி பார்க்க வர்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.